அரியலூர் மாவட்டத்தில் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி பத்து கோடி மதிப்பீட்டில் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் தொல்லியல் துறையின் சார்பில் அரியலூர் மாவட்டத்தில் பத்து புள்ளி இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டினார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற காணொலி காட்சி நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை சிவசங்கர், மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோ க கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் இரும்பின் தொன்மை என்ற நூலினை வெளியிட்டு கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டி கீழடி இணையதளத்தினை தொடங்கி வைத்து அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் அமையவுள்ள கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டினார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்றைய தினம் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ள அருங்காட்சியகமானது பத்து புள்ளி இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைய உள்ளது. இவற்றில் தரைத்தள பகுதியானது பதிமூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு சதுர அடியிலும், முதல் தள பகுதியானது ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து சதுர அடியிலும், இரண்டாம் தள பகுதியானது இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது சதுர அடியிலும் என மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரத்தி பதினாறு சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட உள்ளது. மேலும் இந்த அருங்காட்சியகத்தில் அமைக்கப்படவுள்ள ஒவ்வொரு காட்சி மண்டபமும் சோழ பேரரசின் வெவ்வேறு துறைகளான கடற்படை, ஆயுதம், வர்த்தகம், கலை, கட்டிடக்கலை மற்றும் நிர்வாகம் உள்ளிட்டவற்றின் சாதனைகளை தனித்துவமாக விளக்கும் வகையிலும் பொதுமக்களும் எதிர்கால தலைமுறையினரும் அறிந்து கொள்ளும் வகையிலும் அமைக்கப்பட உள்ளது. தொல்லியல் அருங்காட்சியகம் கோவில் வளாகத்தில் இருந்து தெற்கில் இருநூறு மீட்டர் தொலைவில் அமைக்கப்பட உள்ளது. இக்கட்டிடம் கோவிலின் அருகிலுள்ள பிரதான சாலையிலிருந்து கோவிலின் தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ள இணை சாலை வழியாக இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் பார்வையாளர்களின் அனுபவத்தை மேம்படுத்த சிறிய அளவிலான உணவு கடைகள் மற்றும் மண்டபங்கள், கழிப்பறைகள், வாகன நிறுத்தம் வசதி உள்ளிட்ட சுற்றுலா வசதிகளுடன் அமைய உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு அருங்காட்சியக கட்டட வரைபடத்தினை பார்வையிட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்த பின்னர் போக்குவரத்து துறை அமைச்சர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு மாமன்னர் ராஜேந்திர சோழன் ஆட்சி புரிந்த காலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கு எழு எழுப்பப்பட்டுள்ள கோவில் சாட்சியாக இருக்கின்றது. அதையொட்டிய பகுதிகளில் மன்னர் வாழ்ந்த அரண்மனை போன்ற பகுதிகள் இன்று அகழாய்வுகளின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மல் மாளிகை மேடு பகுதிகளில் நடைபெற்ற அகழாய்வு பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக வருகை புரிந்து பார்வையிட்டார்கள்.
அதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பை இன்று நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி பத்து கோடி மதிப்பீட்டில் அமையவுள்ள அருங்காட்சியகம் இந்த மண்ணின் பெருமையையும் தொன்மையும் எடுத்து காட்டுகின்ற வகையில் அமைய உள்ளது. தமிழ்நாடு தான் இந்தியாவின் கலாச்சாரத்திற்கு முதன்மையானது என்பதை கீழடி உள்ளிட்ட ஒவ்வொரு அகழாய்வுகள் மூலம் தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகம் அமைப்பதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டியுள்ளார். இரும்பின் தொன்மை தமிழ்நாட்டில் எத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் அறிவித்திருக்கிறார்கள். இந்தியாவின் வரலாறு இனி தமிழ்நாட்டில் இருந்து தான் துவங்கும் என்பதை தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ள இரும்பின் தொன்மை எடுத்துரைக்கின்றது. தமிழ்நாடு இந்திய பண்பாட்டிற்கு முதன்மையானது, அடிப்படையானது என்பது மீண்டும் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமையவுள்ள அருங்காட்சியகம் மிகப்பெரிய பெருமையாகும். இந்த அருங்காட்சியகத்தில் அகழாய்வுகளில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களும் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் ஆட்சி முறையை வணிக தொடர்பு உள்ளிட்டவைகளும் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. வெளிநாட்டினர், உள்ளூர் பார்வையாளர்கள் இப்பகுதிக்கு கூடுதலாக வருகை தருவார்கள். இதன் மூலம் இப்பகுதியில் வளர்ச்சி உண்டாகும். தமிழ்நாடு முதலமைச்சர் மாமன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் ஆடி திருவாதிரை அரசு விழாவாக கொண்டாடப்படும் என அறிவித்ததைத் தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக மாமன்னர் ராஜேந்திர சோழன் ஆடி திருவாதிரை விழா அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சோழ தேசத்தில் மாமன்னர் ராஜேந்திர சோழன் நிர்மாணித்த பகுதியில் அமையவுள்ள அருங்காட்சியகம் இங்குள்ள மக்களுக்கு பெருமையாகும். இதனை அமைத்துக் கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அரியலூர் மாவட்ட பொதுமக்களின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் என மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ச சி சிவசங்கர் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சிவராமன், உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி ஷீஜா, அரியலூர் நகர்மன்ற தலைவர் சாந்தி கலைவாணன், ஜெயங்கொண்டம் நகர்மன்ற தலைவர் சுமதி சிவகுமார் உத்தர ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அதற்கான இணையதளம் நிச்சயமாக உருவாக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு அருங்காட்சியகங்களுக்கும் இணையதளத்தை மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி வருகிறார்கள். இங்கே ஆழ்வாயில் எடுக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் பார்வைக்கு வைக்கப்படும், பாதுகாப்பாக வைக்கப்படும். எப்படி இந்த மன்னர் இந்த பகுதியில் வாழ்ந்தார்கள், அந்த அரண்மனை அமைந்திருந்தது, ஆட்சி முறை இருந்தது என்பதெல்லாம் காட்சிப்படுத்தப்படும்.
அதில் சிலை இருக்க மாதிரி இருக்குண்ணே. சிலை
ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கணும்னு நீண்ட நாளாக கோரிக்கையாக இருக்குது.
அதில் இருக்க மாதிரி இருக்குண்ணே.
இல்லை, அது ஒரு புகைப்படமாக காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா அதற்கான அவருடைய உருவத்தை இன்னும் உறுதிப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்கு பிறகு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சுற்றுலா வளர்ச்சியில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறும் இந்த பகுதி?
இது மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த பகுதிக்கு உண்டாக்கும். ஏற்கனவே தமிழக மக்கள் மாத்திரமல்லாமல் வெளிநாட்டினரும் இங்கே வந்து இந்த ராஜேந்திர சோழன் எழுப்பிய அந்த கோயிலை பார்வையிட்டு சென்று வருகிறார்கள். அதனுடைய ஆயிரம் ஆண்ட வரலாற்றை கண்டுகளித்து வருகிறார்கள். இந்த அருங்காட்சியகம் அதை இன்னும் முழுமையாக வெளிப்படுத்துகின்ற நேரத்தில் இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு கோயில் தலங்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் வருகிறவர்கள் இங்கே இன்னும் கூடுதலாக வருவார்கள் என்று நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
தஞ்சை பெரிய கோயிலுக்கு வரக்கூடிய முக்கியத்துவம் நம்ம கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு இல்லைங்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு அரசு.
அப்படிப்பட்ட சூழல் அப்படிப்பட்ட சூழலைத்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். எப்படி ராஜராஜ சோழனுக்கு அவருடைய பிறந்தநாள் சதய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறதோ அதே போல் இங்கே நம்முடைய மண்ணிலே இந்த கங்கை சோழபுரத்திலும் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு ராஜேந்திர சோழனுடைய பிறந்தநாள் திருவாதிரை திருநாளாக ஒவ்வொரு ஆண்டும் அரசு விழாவாக கொண்டாடப்படுகிறது. இனி இது காலகாலத்திற்கும் கொண்டாடப்படுகின்ற நேரத்தில் இந்த பகுதி மக்கள் இங்கே வருகை தந்து இந்த மண்ணிலே ஆண்ட ராஜேந்திரனை நினைத்து பார்க்கின்ற வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த அருங்காட்சியகம் ஏற்படுகின்ற போது தஞ்சைக்கு என்ன வளர்ச்சியோ அதே வளர்ச்சி இந்த பகுதிக்கும் நிச்சயம் வந்து சேரும்.
ஓகே, நன்றி.
Okay, thank you. Thank you.